வணக்கங்க. மண்ணில் விதை யூடியூப் சேனலுக்காக உங்களுடன் இணைவது கண்ணன். நாம் இன்னைக்கு பார்க்க போகிற பதிவு ஒரு தாவரத்தினுடைய வளர்ச்சி பருவம் முடிவடைகிற வரைக்கும், அதாவது லைஃப் சைக்கிள் முடிகிற வரைக்கும் எத்தனை நியூட்ரியன்ட் தேவைப்படுதுன்னு பார்த்தோம்னா 17 வகையான சத்துக்கள் தேவைப்படுதுன்னு சொல்கிறாங்க. அது என்னென்ன அப்படிங்கிறத நம்ம ஒவ்வொன்றா இப்போ பார்க்கலாம். மண் வளம் நல்லா இருந்தால் தான் ஒரு கிராப் வந்து உடைய சைக்கிள் முழுமை அடையுங்க. அப்போது மண் வந்து நல்லா இருக்கணும் அப்படின்னா அதனுடைய physical property, chemical property, biological property. Biological ப்ராப்பர்ட்டியில் மெயினாக பார்த்தீங்கன்னா ஆர்கானிக் கார்பன் வந்து அதிகமாக இருக்கணும். மினிமம் 0.75க்கு மேலே இருக்கணும். 1க்கு மேலே இருந்தால் நல்லது. அப்போ தான் நுண்ணுயிர் வந்து பெருக்கங்கள் நல்லா இருக்கும். அப்போ தான் நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய சத்துக்கள் முழுமையாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ அந்த சத்துக்கள் என்னென்ன அப்படின்னா ஒரு 17 வகையான சத்துக்கள் இருக்குது. அப்போ அந்த 17 வகையான சத்துக்கள் என்னென்னங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். கார்பன், ஹைட்ரஜன், ஆக்சிஜன், இது ஒரு 3 வகையான எலமெண்ட். இது வந்து நேச்சுரலாகவே நம்மளுக்கு கிடைச்சிரும், நீர்லையும் ஏர்லையும் கிடைச்சிரும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா தலச்சத்து, மணிச்சத்து, சாம்பல் சத்து, 3 சத்து. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இரண்டாம் நிலை நுண்ணூட்டச்சத்துன்னு சொல்லக்கூடிய கால்சியம், மெக்னீசியம், சல்ஃபர் 3. அதுக்கடுத்து நுண்ணூட்டச்சத்துக்கள் பார்த்தீங்கன்னா iron, zinc, manganese, copper, Cu. அதுக்கடுத்து போரான், மாலிபிடினம், குளோரின், நிக்கல். இது ஒரு 8 வகையான நுண்ணூட்டச்சத்துக்கள். இந்த 8 சத்துக்களும் இந்த 9 சேர்ந்தது அப்படின்னா 17 வகையான சத்துக்கள் கிடைக்குது. அப்போ இந்த 17 வகையான சத்துக்கள் ஒரு பயிருக்கு முழுமையாக கிடைச்சா தான் அந்த பயிரினுடைய வளர்ச்சி நல்லா இருக்கும், அது லைஃப் நல்லா இருக்கும். அந்த லைஃப் சைக்கிள் முடியும் போது ஒரு விவசாயிக்கு முழுமையான பயன் அடையும். அப்போ இதில் ஏதோ ஒன்று இல்லைனாலும் சரி, அதாவது இந்த பேரூட்டச்சத்துக்கள்னு சொல்லக்கூடிய மேக்ரோ சத்துக்கள்னு சொல்லக்கூடிய சத்தாகட்டும், இந்த நுண்ணூட்ட சத்துக்கள் ஆகட்டும், இது ஈக்குவலாக எல்லா சத்துக்களும் இருக்கணும். பேரூட்டச்சத்துக்களாகிய தலைச்சத்து, மணிச்சத்து, சாம்பல் சத்து மட்டும் 3 கொடுத்துட்டு நுண்ணூட்டச்சத்து கொடுக்காம இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த பயிரினுடைய வளர்ச்சி சரியாக இருக்காது. எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா எஃப்இன்னு சொல்லக்கூடிய அயன் சத்து இல்லைன்னா குளோரோசிஸ், அதாவது இலை பச்சையம் இருக்காது. ஏன்னா இலை பச்சையம் ஆகணும் அப்படின்னா இந்த என்சைம் ஆக்டிவேட்டர்னு சொல்லக்கூடிய இந்த எஃப்இங்கிற அயன் சத்து இருக்கணும். இந்த அயன் சத்து இருந்தால் மட்டும்தான் இது வரும். அதே மாதிரி இந்த ஜிங்க் இருந்தால் தான் அமினோ ஆசிடை பைண்ட் பண்ணி கொடுக்கும். இல்லை ஒரு தாவரத்தை எடுத்து அதனுடைய நீர் பகுதி போக மீதி இருக்கிறது ட்ரை மேட்டர். அந்த ட்ரை மேட்டரில் எடுத்து பார்த்தீங்கன்னா 96% பார்த்தீங்கன்னா இந்த CHOங்கிற கார்பன், ஹைட்ரஜன், ஆக்சிஜன் மட்டும்தான் இருக்கும், 96%. மீதி 4% தான் இந்த பேரூட்டச்சத்துக்களும் நுண்ணூட்டச்சத்துக்களும் இருக்கும். அப்போ அவசியம் நீங்கள் புரிஞ்சுக்க வேண்டியது பார்த்தீங்கன்னா இந்த 4% சத்துக்களை நம்ம வந்து பேரூட்டச்சத்துக்கள் இல்லாமல் நுண்ணூட்டச்சத்துக்கள் அவசியம் கொடுக்கணும். இந்த நுண்ணூட்டச்சத்துக்கள் இல்லாமல் ஒரு பயிரினுடைய வளர்ச்சி கம்ப்ளீட் ஆகாது. இதை நீங்கள் சாயில் டெஸ்ட் எடுத்து அதுக்கு தகுந்த மாதிரி எது குறைபாடோ அந்த குறைபாடுக்கு தகுந்த மாதிரி அதிகமாக கொடுத்துட்டு எது அவைலபிள் ஃபார்மில் இருக்குது, நான் அவைலபிள் ஃபார்மில் இருக்குன்னு தெரிஞ்சுட்டு அதுக்கு மைக்ரோப்ஸை கொடுத்து அதை அவைலபிள் ஃபார்மாக மாற்றுங்க. இதை கம்ப்ளீட் ஆயிடுச்சு அப்படின்னா பயிரினுடைய லைஃப் வந்து கம்ப்ளீட் ஆகும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகங்கள், அதாவது எனக்கு வந்து இரிகேஷன் வாட்டரில் ப்ராப்ளம் அல்லது சாயிலில் ப்ராப்ளம் அப்படின்னா வாட்ஸ்அப் நம்பரு, அதுக்கு அனுப்புங்க. சாயில் டெஸ்ட்டு, வாட்டர் டெஸ்ட்டு, இது ரெண்டுமே வேணும். இது எடுத்து அனுப்புனீங்கன்னா அதில் என்ன ப்ராப்ளம் இருக்குதுன்னு நான் அனலைஸ் பண்ணி உங்களுக்கு டேட்டாஸ் கொடுக்குறோம். நன்றிங்க.